குழந்தைங்க ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்குற லஞ்ச் ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்ததும் கொஞ்சமாக சாப்பாடோ இல்லை தோசையோ ஊற்றி ஊட்டி விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி தீக்ஷுக்குட்டி ஸ்கூலுக்கு போகும்போது அம்மா எனக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்குங்கம்மா, ப்ளீஸ்மா செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு போனேன். சொல்லிட்டு போனதே சுத்தமாக மறந்துட்டு அவள் ஸ்கூல்லேருந்து வர டைமும் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது வீட்டில் ப்ரெட் இருந்தது. சரி ப்ரெட்டை வச்சு ப்ரெட் பீஸா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நானும் சனாக்குட்டியும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த பீஸா நார்மல் பீஸா விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுலேயே ஆரிகோனோ வித் சில்லி ஃப்ளேக்ஸ் இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிஸா செய்கிறதுக்கு நான் கார்ன், சீஸ் அண்ட் கேப்சிகம் இது மூணு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ இல்லை சிக்கன் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ண சாஸை ப்ரெட்டு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர், அதுக்கு மேலே இந்த கேப்சிகம், கார்ன், சீஸ் இது மூணு மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. செஞ்சுட்டே இருக்கும்போது தீக்ஷுக்குட்டி வர சவுண்டு கேட்டுச்சு. மேடத்தோட ஆட்டத்தை பார்த்தீங்களா? எதுக்கு இந்த ஆட்டம் தெரியுங்களா? ஸ்டேட் லெவலில் செஸ் காம்படிஷனில் ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆகிட்டாலும் அதுக்கு தான் அந்த ஆட்டம்.
குழந்தை செலக்ட் ஆனதும் சொன்னதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படியே அவளை ஹக் பண்ணி ஒரு கங்க்ராட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு வச்ச பிஸாவை ஒரு 10 மினிட்ஸ் ஓடிஜியில் வச்சு பேக் பண்ணி எடுத்தால் சூப்பர் கிறிஸ்பியாக சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. என் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த 2 மினிட்ஸ் பிஸாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.